திருப்பூர் சகோதரிகள் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். ஓம் கம் கணாதிபதியே நமக, ஓம் ஓம் வாராகி நமக. அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை குரு வாழ்க, குருவே துணை. ராகு கேது கே பெயர்ச்சி பலன்கள். வருகின்ற மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடைபெறுகிறது. ராகு பகவான் மீனத்திலிருந்து கும்பராசிக்கும், கேது பகவான் கன்னியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பயணம் செய்கிறார். மிதுன ராசி அன்பர்களுக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதாவது மிருகசீரிஷம் ஒன்று ரெண்டு பாதம், திருவாதிரை ஒன்று ரெண்டு மூணு நான்காம் பாதம், புனர்பூசம் ஒன்று ரெண்டாம் பாதம் உடைய மிதுன ராசி அன்பர்களுக்கான கோச்சார கிரகங்கள் நான்கு கிரகங்கள் முக்கியமானது. அதுல பாத்தீங்கன்னா ராகு கேது, அடுத்து குரு, அடுத்து சனி பகவான். இந்த கிரகங்கள் வந்து உங்களுடைய ராசிக்கு எத்தனாம் இடத்துல இருக்காங்க, அவங்க வந்து உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம இங்க பார்க்கலாம். உங்களுடைய ராசிலேயே குரு பகவான் அமர்ந்திருக்கார். அது ஒரு மிக சிறப்பான விஷயம்தான். ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடிய இடம். உங்களுடைய மனதும் செயலும் தெளிவாக இருக்கும், தெளிவான சிந்தனை இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா மூணாம் இடத்துல கேது பகவான் வந்து அமர்ந்திருக்கார். மூணு ஆறு பதினொன்னுல இருக்கும்போது கேதுவோட ஸ்தானம் நல்ல ஒரு ஸ்தானம் தான். மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம் அப்படிங்கிற இதுல கேது பகவான் அமர்ந்து உங்களுக்கு ஆஹ் கேது வந்து ஒரு சின்ன சின்ன தடைகளை கொடுப்பாரு. அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஒரு தேங்காயை வாங்கி பிள்ளையாருக்கு உங்களுடைய தலையை சுத்தி ஒரு சிதறு துங்க தேங்காய் போட்டுட்டு நீங்க காரியத்துக்கு உங்களுடைய காரியங்கள் எதா இருந்தாலும் செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா ஒரு மிகப்பெரிய தடைகள் நீங்கி நல்ல வளர்ச்சி உண்டாகும். ஒன்பதாம் இடத்துல ராகு பகவான். ஒன்பது என்பது பாக்கியஸ்தானம், வெளியூர் பயணம். அப்ப அந்த இடத்துல ராகு பகவான் உட்கார்ந்துருக்காங்க. உங்க அப்பா வழியில இருக்கிற உங்களுக்கு நல்ல ஆதரவு கிடைக்கும். உங்களுடைய தந்தை ஸ்தானம், உங்களோட தந்தை உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவாரு. தந்தை வழி உறவுகளால உங்களுக்கு நன்மை கிடைக்கும். ஒன்பதாம் இடம் ராகு இருக்கிறதுனால ஒரு பயணம், ஆன்மீக பயணம், வெளியூர் வெளிநாடு போறது, இந்த மாதிரி பயணங்கள்லாம் இப்ப ஏற்படும். அதனால அலைச்சல்கள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ், அதாவது நீங்க போகும்போது டூ வீலர்ல போறீங்கன்னா உங்களுடைய லைசன்ஸ் எடுத்துக்கிறது, இன்சூரன்ஸு காப்பி எடுத்துக்கிறது, உங்களோட ஹெல்மெட் போட்டு போறது, ஃபோர் வீலர்ல போகும்போது உங்க லைசன்ஸ் காப்பி, இந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ் எடுத்துட்டு போறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் நீங்க செலுத்தணும். மற்றபடி பயணங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும், ஒன்றும் பயப்பட தேவையில்லை. பத்தாம் இடத்துல சனி பகவான்.
தொழில் ஸ்தானத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கிறதுனால தொழில்ல ஒரு புதிய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுப்பார். இடமாற்றம், தொழில் மாற்றம், உங்களுக்கு வேலையில ஒரு ப்ரொமோஷனு, இது கிடைக்கிறதுல ஒரு சிறு பிரச்சனை, தொழிலாளர்கிட்ட பிரச்சனை, தொழில் செய்யற இடங்கள்ல கூட வேலை பார்க்குறவங்களோட ஒரு சிறு பிரச்சனை, இந்த மாதிரி சிறு சிறு பிரச்சனைகளை கொடுப்பாரு. ஆனா புதிய புதிய ஆர்டர்களை கொடுப்பாரு, புதிய திருப்பங்களை உருவாக்குவார். இடமாற்றத்தால் நன்மையும் ஏற்படும். அப்படிங்கும்போது நீங்க கவலைப்பட தேவையில்லை. பத்துல சனி பகவான் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுப்பாரு, தொழில் மாற்றத்தை கொடுப்பாரு, புதிய புதிய ஆர்டர்கள் வாய்ப்புகளை உண்டாக்கி கொடுப்பாரு. அதை நீங்க பயன்படுத்திக்கிறது நல்லது. பத்துல சனி பகவான் இருப்பது ஒரு நன்மையான காலம்தான். இப்ப குரு பகவானுக்கு வரலாம். உங்களுடைய ராசியிலேயே குரு பகவான் அமர்ந்து ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடமான புத்திரஸ்தானத்தையும் ஏழாம் இடமான கலத்திரஸ்தானத்தையும் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தையும் பார்க்கிறார். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்க வாய்ப்பு இருக்கு. நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட்டு, ஒரு டாக்டர் நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட்டு, மருத்துவ சிகிச்சை ஏற்படுறதுக்கு ஒரு நல்ல டாக்டர் கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களும் உங்களுக்கு நல்லா இருக்கும். பூர்வீக சொத்துக்களின் மூலமா உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கும், நன்மைகளும் கிடைக்கும், லாபங்களும் கிடைக்கும். உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள், உங்களுடைய ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். பூர்வீக சொத்துல இழுபறி ஏதாவது இருந்துச்சுன்னா உங்களுக்கு அது இந்த தடவை நல்லா இருக்கும், உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கும், ஆதாயம் உண்டாகும். கலத்திர ஸ்தானத்தை பாக்குறதுனால உங்களுக்கு கலத்திர மனைவியால உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கும், சப்போர்ட் கிடைக்கும். மனைவி வழி உறவுகள் அல்லது கணவன் வழி உறவுகளால உங்களுக்கு நன்மைகளே ஏற்படும். நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும், நல்ல ஆதரவும் கிடைக்கும், அவங்க நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க உங்களுக்கு. ஒன்பதாம் இடத்தை பாக்குறதுனால அப்பா வழி தந்தை தந்தை வழி உறவுகளால உங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் கிடைக்கும், அவங்களால ஆதாயம் ஏற்படும், அவங்க உங்களுக்கு கூட உறுதுணையா இருப்பாங்க. ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வை நல்ல ஒரு ஸ்தானத்தை பாக்குற, நல்ல ஸ்தானத்துல நின்று உங்களுக்கு நல்ல ஸ்தானத்தையும் பாக்குறாரு. உங்களுடைய ராசியிலேயே இருக்கு. உங்களுடைய மனசு வந்து அப்பப்போ குழப்பங்கள் பதட்டங்கள் இருந்தாலும், சிறு சிறு குழப்பங்கள் இருந்தாலும் நீங்களே தெளிவாயிருவீங்க. ஒரு ஐந்து நிமிடம் தியானம் பண்ணா போதும். மெடிடேஷன் பண்ணும்போது உங்களுடைய மைண்ட் ரிலாக்ஸ் ஆயிரும். அதுதான் என்ன, சந்திரன் அப்படிங்கிறது மனோகாரகன். குரு பகவான் அங்க வந்து இருக்கும்போது சின்ன சின்ன ஒரு மனக்குழப்பத்தை கொடுப்பாரு. ஆனா குரு பகவான் அதை சரி பண்ணிடுவார். அப்போ நீங்களே குழப்பமாயிருவீங்க, நீங்களே வந்து அதை தெளிவாகவும் ஆயிருப்பீங்க, தெளிவான சிந்தனைகள் எடுப்பீங்க. நீங்க முயற்சிகளுக்கு உங்களுடைய சிந்தனைகள் தெளிவான சிந்தனைகள் ஏற்படணும்னா ஒரு ஐந்து நிமிடம் தினமும் காலையில நீங்க ஆபீஸ்க்கோ வேலைக்கோ தொழிலுக்கோ கிளம்பும் போது கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு ஐந்து நிமிடம் தியானம் செய்து விட்டுட்டு கிளம்புங்க. உங்களுடைய தெளிவான சிந்தனைகள் மூலம் உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும், நல்ல ஒரு அபி அபரிமிதமான வளர்ச்சி கிடைக்கும். சந்திரன் மேல குரு இருக்கிறதுனால பயணங்கள் அடிக்கடி இருக்கும். அப்ப அந்த பயணங்களால உங்களுக்கு மைண்டு டிஸ்டர்ப் ஆகும். அப்ப எல்லா இடங்களையுமே நீங்க ஒரு ஐந்து நிமிடம் தியானம் பண்றது நல்லது. குரு பகவானை நினைத்து குருவே சரணம் சொல்லலாம். விருஸ்வத் வஜாய வித்மகே குரூனிகஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரசோதயாத்துன்னு குரு காயத்ரி மந்திரத்தை சொல்லலாம். மிருகசீரிஷ நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஸ்ரீ ராகவேந்திரர் குரு வழிபாடு செய்யறது நல்லது. ராகவேந்திரரோட இடத்துக்கு அந்த மடத்துக்கு போய் நீங்க ஒரு ஐந்து நிமிடம் தியானம் பண்ணீங்கன்னா மிருகசீரிஷ நட்சத்திரக்காரவங்களுக்கு ஒரு அபரிவிதமான வளர்ச்சி கிடைக்கும். ஒரு நல்ல வாய்ப்பு உண்டாகும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகும். ஏன்னா பாக்கியஸ்தானத்தை பாக்குறாரு குரு பகவான். திருமண தடையெல்லாம் நீங்கி திருமணம் ஆகிறதுக்கு இந்த ஒரு வருட காலம் ஒரு பொற்காலமாக அமையும். களத்திரஸ்தானத்தை பாக்குறாரு, கண்டிப்பா திருமணம் நடக்கும். திருமணத்துல இருபரியா இருந்து வந்த விஷயங்கள் எல்லாம் இந்த தடவை நான் சுமூகமா முடியும். நீங்க உங்களுக்கு விருப்பப்பட்ட வரன் அமையும். வேலை இல்லாதவங்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். குழந்தை பாக்கியம், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட் மூலமா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. புத்திரஸ்தானம் உங்களுக்கு நல்லா இருக்கு. பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும். பூர்வீகத்துல இருக்கிற குலதெய்வ வழிபாடு போயிட்டு வாங்க, குடும்பத்தோட போயிட்டு வாங்க, உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கும். இப்போ ராகு கேது, ராகு ஒன்பதாம் இடத்துல இருக்கு ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி. குரு பகவானும் பாக்குறாரு. உங்களுக்கு வெளிநாடு வெளியூர் சம்பந்தமான விஷயங்கள்ல வேலை பார்க்குறவங்க, தொழில் செய்யறவங்களுக்கு ஒரு அருமையான பொற்காலம்னே சொல்லலாம். மூ மூணாம் இடமும் ஒன்பதாம் இடமும் மிகப்பெரிய ஒரு நல்ல ஸ்தானத்துல நின்று இந்த ராகு கேது பகவான் உங்களுக்கு அருமையான விஷயங்களை உங்களுக்கு கொடுக்குறாரு. ஒரு அருமையான பொற்காலமாக இந்த ஒன்றை வருட காலம் உங்களுக்கு நல்லா இருக்கும். திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு சிவ வழிபாடு செய்யுங்க. ராகு கேது புத்து கோயில்களுக்கு போய் ராகு ராகு நேரத்துல விளக்கு போடுங்க. உங்களுக்கு இன்னும் வளர்ச்சிகள் அதிகமாக இருக்கும். புதிய பாதை கிடைக்கும். நன்மைகள் அதிகம் ஏற்படும். புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க வியாழக்கிழமை குரு பகவானுக்கு கொண்டக்கடலை மாலையில சாத்துங்க. இது அருமையான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். உங்களுடைய தடைகளை எல்லாம் நீக்கி கொடுத்துரும். மூணாம் இடம் கேது பகவான் இருக்கிறதுனால அந்த கேது ஒரு சிறு சிறு தடைகளை கொடுப்பார். நான் முன்னாடி சொன்ன மாதிரி உங்களுடைய தலையை சுத்தி ஒரு சிதறு தேங்காய் உடைச்சிட்டு பிள்ளையாரை கும்பிட்டுட்டு போகும்போது உங்களுடைய காரியங்கள் அனைத்தும் சக்சஸை கொடுக்கும். உங்களுடைய முயற்சிகள் கைகூடும். உங்களுடைய வெற்றி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். விநாயகரை கும்பிடுங்கள். சங்கட சதுர்த்தி அன்னைக்கு விநாயகரை கும்பிடுங்க. உங்களுடைய இந்த ராகு கேது பெயர்ச்சி விநாயகர் உங்களுக்கு எல்லா விதமான தடைகளையும் நீக்கி எல்லா சகல செல்வத்தையும் கொடுத்து எல்லா வெற்றிகளுக்கும் உறுதுணையாக நிற்கக்கூடியவர் விநாயகர் பெருமானே. இந்த விநாயகர் பெருமான் உங்களுடைய வாழ்க்கையில மிதுன ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல பொற்காலமாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். என்னுடைய பேர் ஸ்ரீமதி கவிதா சக்திவேல், திருப்பூர் மாவட்டம். Nine seven five one eight four nine three zero eight இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. திருப்பூர் சகோதரிகள் குரூப்பில் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த குரூப்பில் இருக்கிற எல்லா அஸ்ட்ராலஜிஸ்டையும் நீங்கள் வந்து கன்சல்டேஷன் பண்ணிக்கலாம். என்னை எந்த நேரத்துலையும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொள்ளுங்க. உங்களுடைய அனைத்து சந்தேகங்களுக்கும் என்னுடைய என்னால் முடிந்த உங்களுக்கு உண்டான எல்லா விதமான சப்போர்ட்டும் நான் செய்கிறோம். உங்களுடைய ஜாதகத்தையும் நீங்கள் பாருங்கள். திசாபுத்திகளும் உங்களுக்கு ஒரு நல்ல சப்போர்ட்டாக இருக்குது. ராகு கேது வந்து உங்களுடைய ஜாதகத்தில் எந்த இடத்துல இருக்காரு, அப்படி இருக்கும்போது அவருக்கு வந்து எந்த விதமான பலன்கள் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். இது எல்லாமே பொது பலன்கள் தான். உங்களுடைய ஜாதகத்தையும் நீங்கள் லிங்க் பண்ணி தான் இந்த ஜ பொது பலன்கள் எல்லாத்தையுமே எடுத்துக்கணும். நன்றி, வணக்கம்.